அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நெற்பவழ செடியை நம்ம எப்படி வீட்டு தோட்டத்தில் நம்ம வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நெற்பவழம்னா என்ன அப்படின்னா, இது ஒரு புல் வகை குடும்பத்தைச் சேர்ந்த பயிர். வெப்பமண்டலத்தில் கிழக்காசிய நாடுகளில் ஃபஸ்ட்டு வளர்ந்துட்டு இருந்தது. அங்கேருந்து மற்ற நாடுகளுக்கு பரவுது. ஆதி காலத்தில் இந்த தானியத்தை உணவாக பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் முக்கியமாக ஆபரணாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த செடியை வளர்க்குறதுக்கு நமக்கு குறைஞ்ச அளவு தண்ணியே போதுமானது. நல்ல தண்ணி வசதி இருக்கிற இடங்கள்ல இது 6 அடி உயரம் கூட வளரும். இது ஒரு வருடாந்திர பயிர், ஒரு வருஷத்து வரைக்கும் வளர்க்கலாம். இதுதான் நெற்பவழ விதைகள். நம்ம இதை விதைக்கிறதுக்கு முன்னே குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள்லேருந்து அதிகபட்சம் ஒரு 20 நாள் வரைக்கும் தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். ஒரு சின்ன கப்பில் ஒரு 3லேருந்து 5 விதை வரைக்கும் நம்ம தொட்டியில் ஊனலாம். அதை எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். விதைகள் கடினத்தன்மையாக இருக்கிறதால ஊறுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், நான் சும்மா மண்ணில் ஊற வச்ச விதைகளை போட்டிருந்தேன். இதில் ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாளைக்குள்ளேயே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி நல்லா முளைச்சி வந்ததும் நீங்கள் 1-2 செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறத விட்டுட்டு மற்றதை பிடுங்கிடலாம். இல்லை தொட்டிக்கு மாற்றுறதா இருந்தாக்கா ஒரு தொட்டிக்கு 2 செடி இல்லை 3 செடி வரைக்கும் மாற்றி நட்டு வைக்கலாம். விதைகள் அதிகம் தேவைப்படுறவங்க கூடுதலான செடியை விடலாம். இதுக்கு அதிக அளவு தண்ணி தேவைப்படாது. நீங்கள் தண்ணியை லேசாக தெளித்தாலே போதுமானது. வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. தண்ணி நிறைய நம்ம சேர்க்கும் பொழுது இது 6 அடி உயரம் வரைக்கும் கூட வளரக்கூடிய தன்மை உடையது. உங்களுக்கு மாலை கோக்கிறதுக்கு நிறைய விதைகள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நிறைய செடியை கூட விட்டு வைக்கலாம். பாருங்கள், என்னோடய செடிகள் நல்லா தழைச்சி ஒரு தொட்டிலே நிறைய பூத்து வளர்ந்துருக்குது. இதுக்கு நாங்கள் எந்த விதமான உரமும் போடலை. அதே மாதிரி நோய் பூச்சி தாக்குதலும் இதில் இல்லை. அதனால் எந்த மருந்துமே அடிக்கலை. இதுக்கு அப்பப்போ தண்ணி மட்டும்தான் நான் ஊற்றிட்டுருக்கிறேன். பொதுவாக ஒரு 4-5 மாதத்தில், அதாவது ஒரு 120லேருந்து 150 நாள் வரைக்கும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் அதுலேருந்து பூ எடுக்க ஆரம்பிக்கும். பூவும் இந்த பாருங்கள், காய்கள் தோன்ற ஆரம்பிச்சிருக்கு. 6 அடி உயரம் வரைக்கும் வளரும். பெரிய தொட்டியவோ இல்லை ட்ரம்லேயோ வளர்க்குறது நல்லது. பாருங்கள், இப்போ பூ எடுத்து இதே மாதிரி ஃபஸ்ட்டு பச்சை கலரில் இந்த காய் தோன்றும். அதுக்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி ஒரு லைட் எல்லோ கலருக்கு வரும். கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இதே மாதிரி வெண்மை நிறத்துக்கு வரும்போது அது நல்லா முதிர்ந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் நம்ம பறிச்சுக்கலாம். இந்த நெற்பவளத்தில் இயற்கையாகவே ஓட்டை இருக்கும். நம்ம சரம் கோக்கிறதுக்கு வசதியாக. அதனால் புதுசாக ஓட்டை போடணுன்ற அவசியம் இல்லை.
வட மாநிலங்களில் இதை வைஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று மதத்துலேயுமே இது முக்கியமான ஒரு ஆன்மீக பொருளாக இருக்குது. முஸ்லீம் நண்பர்கள் வந்து இதை வந்து தஸ்பீக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்துக்கள் வந்து இது வைஜெயந்தி மாலை, வைஜெயந்தி பாசி அப்படின்னு சொல்லுவாங்க. பைபிளில் வந்து இதை வந்து கிறிஸ்தவர்கள் யோபுவின் கண்ணீர் அப்படின்னு ஒரு பகுதியில் இது குறிப்பிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. கத்தோலிக்க கிறிஸ்துவ நண்பர்கள் வந்து ஜெப மாலையாக இதை கோர்த்து பயன்படுத்துகிறாங்க. அன்னை தெரசா அவர்கள் இந்த மணிகளால் ஆன மாலையை தான் உபயோகப்படுத்தினாங்க. உணவுக்கும் இதை பயன்படுத்தினதால தான் நெல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் இதை நெல் பவளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தானியமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க, அதே சமயத்தில் இதை உலோகமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க, நகைக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆதி காலத்தில் தங்கத்துக்கு இணையான ஒரு அணிகலனாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். காலப்போக்கில் வந்து இது மாறி தங்கம் வெள்ளின்னு நம்ம மாறிட்டோம். இதை நம்ம உடலில் அணியிறதால எதிர்மறை சக்திகள் விலகுமா, குழந்தைகளுக்கு பயம், ராத்திரியில் ரொம்ப கண் விழிச்சு அழுறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கும். இந்த நெற்பவழம் கடவுளால் படைக்கப்பட்டதுன்னும் இதனால் கோர்க்கப்பட்ட மாலையை வச்சுக்கிட்டு மந்திர ஜபிச்சாக்க அதுக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெற்பவள மணிகளை வந்து நம்ம மாலையாக கோர்த்து அணியும் பொழுது உடல் சூட்டை இது தணிக்கும், நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். மகாபாரத போரில் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த நெற்பவழ மாலைகளை போட்டுக்கிட்டு தான் போர்க்களத்துக்கு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியை நம்ம வீட்டில் வளர்த்தாக்க நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இந்த நெற்பவழ மணிகளை வந்து நீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குழந்தைகளை குடுப்பாட்டணுன்னாக்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஒரு ஆண்டு பயிர் இது. அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த விதைகள்லேருந்து நீங்கள் புதுசாக செடிகளை உற்பத்தி பண்ணி வீட்டு தோட்டத்தில் எப்போவுமே வருடம் முழுவதும் நமக்கு இந்த செடி இருக்கிற மாதிரி வளர்க்க முடியும். எனவே எளிதாக வளர்க்கக்கூடிய இந்த நெற்பவழ செடியை நீயும் உங்கள் வீட்டில் வளர்த்து நேர்மறை ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.